திருச்சிற்றம்பலம். அடியார்கள் திருவடியை வணங்கிறேன். நம்ம அருணாச்சல புராணம் அதை பற்றிய சுருக்கம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் தீப தரிசன சரித்திர சுருக்கம் அப்படின்னு மூலத்துல இருக்கு. அதாவது அகண்டாகார சச்சிதானந்த பரிபூரண சுயம்பிரகாச பொருளாக விளங்கும் ஸ்ரீ கைலாயபதியானவர் இந்த உலகத்தினுள் அங்கங்கு இருக்கும் ஆத்ம கோடிகள் உய்யும் பொருட்டு திருக்கோயில் கொண்டிருக்கிற பல ஸ்தலங்களுள் ஆருடைய பிள்ளையாராகிய திருஞான சம்பந்த சுவாமிகள், ஆருடைய அரசாகிய திருநாவுக்கரசு சுவாமிகள், ஆருடைய நம்பிகளாகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள், ஆருடைய அடிகளாகிய மாணிக்கவாச சுவாமிகள் என்னும் இந்த நால்வருக்கு அருளி செய்த பாடல்களை உடையனவாய் சோழ தேசம் முதலான பல தேசங்களில் இன்ன இன்ன இத்தனை இத்தனை ஸ்தலங்கள் என்று முன்னோர்கள் ஏற்படுத்தின கிரமப்படியே நடுநாட்டில் இருக்கும் ஸ்தலங்களுள் விசேஷமாகிய அண்ணாமலை என்னும் திருப்பதி, திருப்பதி என்றால் திருப்பதி அல்ல, இந்த திருத்தலம் திரேதாயுகத்தில் அக்னி மலையாகவும், திரேதாயுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் பொன் மலையாகவும், கலியுகத்தில் கல்மலையாகவும் திருவுரு கொண்டு அருணாச்சலம், சோணாச்சலம், கௌரி நகரம், தேசு நகரம், முத்தி நகரம், ஞான நகரம், சிவலோகம் என்று இவ்வாறு பல பெயர்களை உடையதும், சிவபெருமானே மலைரூபமாய் இருப்பதும், பார்வதியார் திரு அவதாரம் ஆனதும், திருக்கண் புதைத்ததும், மகிடாசுர மர்த்தனம் செய்ததும், இடப்பாகம் பெற்றதும், ஸ்ரீ சந்திர வம்சத்தனாகிய வச்சிராங்கத பாண்டியன் பெயர் பெற்றதும், கலாதன் காந்திசாலி தவம் செய்து பெயர் பெற்றதும், அக்னி வம்சத்தனாகிய வல்லாளராசன் புத்திர சோகம் தீர்ந்ததும், இந்திர தீர்த்தம் முதலாகிய அநேக தீர்த்தங்களும் அன்பர்கள் திருமலை வலம் புரிதலும், ஆதித்தனுக்கு தரிசனம் கொடுத்ததும், சூரிய வம்சத்தனாகிய பிரதத்த ராசனால் அநேக காணிக்கைகள் பெற்றதும், அஷ்ட வசுக்களும் பிரம்மா முதலானவர்களும் பாவம் தீர்ந்ததும், புலகாதிபன் பேர் பெற்றதும், இன்னும் அநேக மகத்தியங்கள் பெற்ற மகாஸ்தலம் என்றும் நினைக்க முக்தி தரும் தலம் என்றும் புராணத்தில் சொல்லப்படுகிறது. பரமசிவம் மலை உருவானதற்கு காரணம் யாதெனின், ஒரு கற்பத்தில் மகாவிஷ்ணுவும் பிரம்மதேவனும் தாம் தாம் பிரம்மம் என்று வாதித்து போரிட்டதை தீர்க்கும் பொருட்டு சிவபெருமான் அக்னி மலையாய் அவர்கள் மத்தியில் நின்று கலகத்தை தீர்த்தருளி அவர்கள் வேண்டுதலினால் ஒரு சிறிய மலையாய் உருக்கொள அதை கண்ட பிரம்மதேவனும் மகாவிஷ்ணுவும் சுவாமியை நோக்கி இம்மலையின் உச்சியில் ஒரு சோதி என்னாலும் தெரியும்படிக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்தார்கள். அதற்கு சிவபெருமானானவர், வாருங்கள் பிரம்ம விஷ்ணுக்களே, கார்த்திகை மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரத்தில் இம்மலையின் உச்சியின்கண் ஒரு சோதி காண்பிப்போம். அச்சோதியை தரிசித்தவர்கள் தரித்திரமும் வியாதியும் நீங்கி இஷ்ட காமிகளை பெற்று வாழ்வார்கள். இவையெல்லாம் அரசர்களும் தவசிகளும் தரிசிப்பார்கள் ஆகில் இடையூறின்றி வாழ்வார்கள். அன்றியும் இதை தொழுதவர்களுக்கும் தரிசித்தவர்களுக்கும் அவர் மட்டும் இல்லாமல் அவர்களுடைய கோத்திரத்தில் 21 தலைமுறைக்கும் மோட்சம் கொடுப்போம் என்று திருவாய் மலர்ந்தருளினார். மேலும் இம்மலை ஜனன மரணம் என்னும் வியாதிக்கு மருந்து போல் இருப்பதினால் மலை மருந்தென்றும், அழல் வண்ணமாய் இருப்பதினால் அருணாச்சலம் என்றும் பெயர் உள்ளது. இதை ஒரு தரம் சொன்னவருக்கு பஞ்சாட்சரத்தை 3 கோடி தரம் உச்சரித்த பலன் வரும் என்று அருளி செய்தார். அதற்கு பிரம்மதேவனும் மகாவிஷ்ணுவும் ஆனந்தமடைந்து சிவபெருமானை பார்த்து, தேவரீர் இவ்வாறு மலைக்கோலமாய் இருந்தால் அடியோங்கள் எப்படி பூஜை செய்யக்கூடும்? ஆகையால் இந்த மலையின் கீழ் ஒரு சிவலிங்க மூர்த்தியாய் எழுந்தருள வேண்டும் என்று பலவாறு வேண்டிக் கொண்டார்கள். சிவபெருமான் அப்படியே சிவலிங்க மூர்த்தமாகிறோம் என்று அந்த மலையினுள்ளே மறைய உடனே அந்த மலையினிடத்தில் சிவலிங்கம் தோன்றியது. அதை கண்டு பரமானந்த மகா தோத்திரம் செய்து மயன் என்னும் தேவதச்சனால் ஒரு ஆலயம் கட்டுவித்தார்கள்.
அப்போது அந்த இடத்தில் வளப்பம் பொருந்திய நகரமும் 300 தீர்த்தங்களும் உண்டாயின. அல்லாமலும் ஆகாய கங்கை கிணறுகளாகவும் கற்பக விருட்சங்கள் மரங்களாகவும் வந்திருந்தன. தேவர்களும் ரிஷிகளும் மனிதர்களாக வந்து பிறந்தார்கள். ரம்பாஸ்திரிகள் தாசிகளாக பிறந்தார்கள். ஆகையால் எல்லா ஸ்தலங்களும் உடல் என்றும் அருணாச்சல ஸ்தலம் முகம் என்றும் அதில் சிவபெருமான் கண் என்றும் இந்த ஸ்தலத்தின் பெருமையை அளவிட்டு சொல்வதற்கு அருமை என்றும் பெரிய திருவடிகளாகிய நந்திகேஸ்வரர் மார்க்கண்டேய முனிவருக்கு அனுக்கிரகம் செய்தார்கள். அக்காலத்தில் சிவபெருமான் திருவாய் மலர்ந்தளிய அருளிய பிரகாரம் அம்மலையின் மேல் கார்த்திகை மாதத்தில் வருகின்ற கார்த்திகை நட்சத்திரத்தில் சோதி தரிசனமாக கொண்டு வந்த பாவனையாக இப்போதும் அந்த மலையின் மேல் தீப தரிசனம் ஆகின்றபடியால் அத்தினத்தில் இந்திர தீர்த்தம் முதலாகிய தீர்த்தங்களில் ஸ்நானம் செய்து மனப்பூர்வமாய் தோத்திரம் செய்து கொண்டு கிரியை வலம் வந்து தங்கள் சக்திக்கு தக்கபடி தர்மங்களையும் செய்து அருணாச்சலேஸ்வரரை தொழுது தீப தரிசனம் செய்து துதிப்பவர்கள் அளவில்லாத சம்பத்தையும் நன்னெறியும் கொண்டு மோட்சத்தையும் அடைவார்கள். இதன்றியும் ஆதிவாரத்தில் அந்த மலையை வலம் செய்தவர்கள் சூரிய மண்டலத்தை பிளந்து சிவபதத்தை தமக்கு இடமாக சேர்த்துக் கொள்வார்கள். சோமவாரத்தில் வலம் வந்தவர்கள் தேவேந்திரனைப் போல 7 உலகத்தையும் ஆண்டு சிவசாரூபியத்தை அடைவார்கள். மங்களவாரத்தில் வலம் செய்பவர்கள் தங்கள் கடனையும் தரித்திரத்தையும் சங்கிலி தொடர்போல் வருகின்ற 7 பிறப்பையும் நீக்குவார்கள். புதவாரத்தில் சிவபெருமானை பிரதட்சணம் செய்வோர்கள் 4 வேதங்களையும் 6 சாஸ்திரங்களையும் 64 கலை தியானங்களையும் தெளிந்து முக்திக்கு நெருங்கினவராய் தேவர்களாவார்கள். குருவாரத்தில் வலம் வந்தவர்கள் திருமூர்த்திகளும் புகழ தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் மேலாவார்கள். சுக்கிரவாரத்தில் வலம் செய்தவர்கள் விஷ்ணு பாதத்தில் சேர்வார்கள். சனிவார உதயத்தில் வலம் வந்தவர்களுக்கு நவகிரகங்களும் நற்பலன்களை கொடுக்கும். சிவராத்திரியிலும் வருஷப்பிறப்பிலும் ஐப்பசி முதலாகிய 3 மாதங்களிலும் வலம் வந்தவர்களுக்கு மேற்சொன்ன பலன்களிலும் அதிகமான பலன்கள் சித்திக்கும். உருவம் தெரியாமல் சித்தர்களும் தேவர்களும் இத்திருமலையை வலம் செய்வதால் மற்றவர்கள் கிரிப்பிரதட்சணம் செய்யும் போது வாகனத்தின் மேல் ஏறி கொண்டு வராமலும் போர்வை போர்த்து கொள்ளாமலும் குடை பிடித்துக் கொள்ளாமலும் பாதரட்சை தொடுத்துக் கொள்ளாமலும் தாம்பூலம் தரிக்காமலும் வேறொரு சிந்தனை இல்லாமலும் மனத்தினால் வந்தனம் செய்து கரங்களை சிரமேற் கூப்பி அரஹரவென்ற கோஷத்துடன் அருணாச்சலேஸ்வரனையே சிந்தித்துக் கொண்டு மிகுந்த பயபக்தி உள்ளவனாக இருக்க வேண்டும் என்றும் அந்த நாளில் விரதமிருந்து சிவதரிசனம் செய்து ஆலயத்தில் போக வேண்டும் என்றும் அதனால் முக்தி பேறு கிடைக்கும் என்றும் பிரம்மதேவர் சனகரிஷிக்கு சொன்னார். ஸ்ரீ கைலாயத்தில் உலக மாதாவிய பார்வதியோடு சிவபெருமான் எழுந்தருளிக்கும் போது அந்த இடத்தில் ஏற்றியிருந்த நெய் தீபங்களில் ஒரு தீபம் அணைந்து போகிற தருணத்தில் ஒரு எலியானது அதிலிருந்து நெய்யை உண்ணப்போன போது அவ்வெலியின் முகமானது அணைந்து போகிற வத்தியை தூண்டிய மாத்திரத்தில் பிரகாசம் அதிகரித்ததால் சிவபெருமானானவர் கிருபை கூர்ந்து அந்த எலிக்கு மானிட சரீரமும் அரசும் மற்ற பேரும் தந்து பூமியில் பிறக்கும்படி கட்டளையிட்டார். அவ்வெலியானது மாபலி சக்கரவர்த்தியாக பிறந்து சகல ஐஸ்வர்யத்தையும் அனுபவித்திருக்கும் காலத்தில் ஒரு நாள் சிவதரிசனத்துக்கு போக எத்தனித்து தன் ராஜ சின்ன முதலிய சகல ஆடம்பர வைபவத்துடன் சிவாலயத்தில் பிரதேசித்து பிரதட்சணம் வருகையில் அவ்விடத்தில் ஏற்றியிருந்த தீவனையின் ஓர் துளி அந்த சக்கரவர்த்தியின் தேகத்தில் ஒழுகினவுடன் அந்த சக்கரவர்த்தியின் தேகம் முழுமையும் ரணங்கண்டு வெகுகாலம் வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கும் போது ஒரு நாள் சிவபெருமான் கிருபை கூர்ந்து, சக்கரவர்த்தியே, நீ மிகவும் அகங்காரி ஆகையால் நம்மால் உண்டாயிற்று. நீ இன்று முதல் உத்தேசித்து நெய் முதலிய பொருள்களால் ஆலயங்களுக்கு தீபம் ஏற்றுவேயானால் உனக்கு இந்த வினை தீர்ந்து சாயுச்சிய பதவி கிடைக்கும் என்று அசரீரியா திருவுளம் பற்றியதை கேள்வியுற்ற சக்கரவர்த்தியானவர் ஆனந்தமடைந்து அந்த கட்டளையின்படியே அன்று முதல் சிவாலயங்களில் தீபம் ஏற்றிக் கொண்டு வரும் காலங்களில் ஒரு நாள் ஸ்ரீ கைலாயபதியாகிய சிவபெருமானானவர் திருவுளம் இறங்கி கார்த்திகை மாதம் பூர்வபட்சம் கார்த்திகை நட்சத்திரத்தில் தேஜோமயமாய் எழுந்தருளி அச்சக்கரவர்த்திக்கு சாயுச்சிய பதம் அளித்தருளினார்.
அக்காலத்தில் சிவதரிசனத்துக்கு வந்திருந்த தேவர்கள் எல்லாம் அந்த சோதியை கண்டு பயந்து துதி செய்து சுவாமியுடைய உஷ்ணம் தணியும் பொருட்டு பெரிய அவல் நிவேதனம் பண்ணினார்கள். இவ்வாறு கைலாயபதியான சிவபெருமான் மாபலி சக்கரவர்த்திக்கு ஜோதி சுரூபமாக தரிசனம் கொடுத்த காரணமாக சிவாலயங்கள் தோறும் கார்த்திகை மாசம் பூர்வபட்சம் கார்த்திகை நட்சத்திரத்தில் தீபம் வைக்கவும் கற்கப்பனை கட்டவும் ஆயிற்று. கார்த்திகை நட்சத்திரத்துக்கு முன்னால் பரணி நட்சத்திரம் சாயும் காலை அதிவாச தீபத்தில் அக்னி காரியம் முதலியவைகளின் மூலமாய் மகாலிங்க மூர்த்தியை ஆவாகனம் பண்ணி அந்த தீபத்தை சுவாமி சன்னிதானத்தில் தானே பூசித்து வைக்க வேண்டும். மறுநாள் சாயங்காலை அர்த்த சூரிய மண்டலத்தில் தென்னை மரம், பனை மரம், பாக்கு மரம், வாழை மரம், மூங்கில் இந்த மரங்களில் ஒருவித மரத்தை ஆலயத்திற்கும் இந்திர திக்குக்கும் மத்திய ஸ்தானமாகிய பிரம்மஸ்தானத்தில் நாட்ட வேண்டும். இந்த மரத்துக்கு தீபதண்டம் என்றும் பெயர். சுவாமி கர்ப்பகிரக விமானம் எவ்வளவு உயரமோ அவ்வளவு உயரமாவது இந்த விமான கழுத்தின் அளவு இருக்க வேண்டும். இந்த விதமான தீபதண்டத்துடன் உலர்ந்த தென்னோலையாவது, பனையோலையாவது, பாக்கோலையாவது, வாழைச்சருகாவது, தாளஞ்சருகாவது விமானம் போல் கட்ட வேண்டும். மேற்சொன்ன பரணி நட்சத்திர மறுநாளாகிய கார்த்திகை நட்சத்திரத்தில் பஞ்சமூர்த்தி சமேதமாய் சோமஸ்கந்த மூர்த்தியை உற்சவ அலங்காரத்துடன் எழுந்தருள பண்ணி மேற்படி தீபம் சுவாமிக்கு முன்னே வரும்படியாக செய்து தீபதண்டத்தை சமஸ்காரப்படுத்தி கொண்டு அத்தீபத்தை அந்த தண்டத்தின் மேல் வைத்து சருகுகளை கொளுத்திவிட்டு அந்த சருகுகள் எரிந்த பின்பு மேற்படி தண்டத்தை சோதித்து விட வேண்டும். அச்சோதியை சிவபெருமானாக பாவனை செய்து தரிசிப்பவர்களுக்கு இம்மையில் செல்வமும் மறுமையில் மோட்சமும் கிடைக்கும் என்று ஆகமங்களில் சொல்லுகிறது. இது தண்ட விதி ஒரு பாடலாக உள்ளது. உத்தமம் தென்னமரம், மத்திமம் பனைமரம், அதமம் பாக்கு மரம், அதமாதமம் வாழையும் மூங்கிலும். தண்ட உன்னத பிரமாணம் உத்தமம் உயர்வு, மத்திமம் அதன் கழுத்தளவு. இதுதான் அந்த தண்டத்தினுடைய அளவு. மலையைச் சேர்ந்த ஸ்தலங்களில் நட்சத்திரம் பிரதானமாகவும், சமுத்திரத்தைச் சேர்ந்த தலங்களில் பௌர்ணமி திதி பிரதானமாகவும் தீபம் வைக்க வேண்டியது என்று ஆகமங்களில் சொல்லுகிறது. இதுதான் ஆகம விதிப்படி தீப தரிசன சுருக்கம். முற்றிற்று. திருச்சிற்றம்பலம்.